Hi friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபேவரட்டான சிவா டெக்ஸ்டைல் தாங்க வந்திருக்கோம். சிவா டெக்ஸ்டைல் பற்றி நான் பெருசாக சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இது நல்ல ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஷாப் அப்படிங்கிறது. நிறைய வீடியோஸ் நம்ம இங்கேருந்து அப்லோட் பண்ணியிருப்போம். எல்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறேன். புதுசாக நம்ம சிவா டெக்ஸ்டைலில் உங்களுக்கு பட்டு சாரி செக்ஷன் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பிரம்மாண்டமாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பட்டு சாரிக்கு உங்களுக்கு டென் பர்சன்ட் ஆஃபர் கொடுக்கவும் போகிறாங்க. ஸோ அதுவும் நான் நிறைய காமிச்சிருக்கேன். அடுத்தடுத்து வர வீடியோஸை நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு நல்லாவே தெரியும். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. முகூர்த்த சாரீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலர்ஸில் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. அது எல்லாமே நம்ம போக போக பார்க்கலாம். ஸோ இது நான் வந்து ஆக்சுவலாக வந்து இது மார்னிங் பா போன டைமுங்க. மார்னிங் டைமில் போன வீடியோ தான், ஜஸ்ட் அப்படியே எடுத்தேன். மார்னிங் கொஞ்சம் ஏர்லியாக தான் போனேன். ஸோ பார்த்தீங்கன்னா அப்படியே கூட்டம் வர ஆரம்பிச்சிருச்சு, லைட்டாக கூட்டம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. பட் எனிவே ஒரு ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஃபெஸ்டிவல் இல்லாமையே நீங்கள் கூட்டத்தை நீங்கள் பார்க்க முடியும். எவ்வளோ பேர் இருக்காங்க பார்த்தீங்களா? நான் தாங்க சொல்வேன், எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைலில் கூட்டம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆஃபர்ஸ் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆஃபர் கொடுக்கறதுனால தான் இவ்வளோ கூட்டமும் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக உங்களுக்கு நீங்கள் நினச்ச ப்ரைஸில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த ஷாப்புக்கு வந்துருங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் வாங்கிட்டு போகலாம். ப்ரீவியஸ் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பட்டு சாரி செக்ஷன்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாக சொல்கிறேங்க, செம்ம சூப்பராக இருந்தது. இந்த வீடியோவில் நம்ம அதான் பார்க்க போகிறோம். ரொம்ப பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்க அப்படியே ஒரு டிவோஷனல் ஃபீல் வருதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கோவிலுக்குள்ளே போகிற மாதிரி, ஒரு கல்யாணம் அட்டன் பண்ணுற மாதிரி, சான்ஸே இல்லைங்க. செம்மையான ஒரு ஃபீலுங்க. அப்படியே ஒரு கோவிலுக்குள்ளே போகிற ஒரு ஃபீல் கிடச்சிது. பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு செட்டப்பில் அழகாக பில்லர்லாம் கொடுத்து செம்மையாக இருந்துச்சுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்படியே ஒரு வாஸ்ட் ஏரியாவில் அப்படியே பார்த்தீங்கன்னா மண்டபம் மாதிரி, அப்புறம் நடுவில் சாமி, முக்கியமாக கோவில், குட்டியாக ஒரு கோவில். அப்பா ரொம்ப அழகாக இருந்துச்சு நிஜமாக. பார்க்கவே ரொம்ப டிவோஷனலாக இருந்துச்சு. ஸோ எனிவே நம்ம இந்த கண்டிப்பாக இதை காட்டணும்னு நினச்சேன், காமிச்சிட்டேன். ஸோ போனோடனே பார்த்தீங்கன்னா அங்கேருந்து உள்ளே அப்படியே போனோடனே உங்களுக்கு அப்படியே சாமி வச்சுருக்காங்க, லக்ஷ்மி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் முகூர்த்தம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இங்கேயே வச்சு பூஜை பண்ணிட்டு கூட நீங்கள் அப்படியே தட்டு மாற்றுறது இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயம்லாம் கூட செஞ்சுக்கலாங்க. அப்படி தான் எல்லாம் செஞ்சுட்டு போனாங்க. கரெக்டாக நம்ம போன டைம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் வர டைமிங்ல, இப்போல்லாம் முகூர்த்த டைம் தானே. ஸோ நிறைய கூட்டம் வந்திருந்தாங்க. நிறைய சாரீஸ் எடுத்துகிட்டு போனாங்க, பட்டு சாரீ கலெக்ஷன்ஸ்லாம். பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபம் மாதிரியும், நடுவில் மண்டபத்துக்கு நடுவில் ஒரு கோவில் மாதிரியும் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. கரெக்டாக சொல்ல போனால் இது பார்க்க வந்து ஒரு மண்டபம் மாதிரி ஒரு செட்டப்பு, கோவில் மாதிரி ஒரு செட்டப்பில் இருந்தது. கரெக்டாக நடுவில் பார்த்தீங்கன்னா நிறைய பெஞ்சஸும் போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா பாவம் ஜென்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போர் அடிக்கும் இல்லையா, அவங்க வந்து உட்காந்துக்குவாங்க. ஸோ அதனால சின்ன சின்ன பெஞ்சஸும் போட்டு வச்சுருக்காங்க. நான் நீங்கள் வேணால் அதில் போய் ரெஸ்ட் பண்ணிக்கலாம். லேடிஸ் எல்லாம் அவங்க பார்க்குறவங்க பார்க்கலாம். ஸோ நிறைய சாரீஸ் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா முகூர்த்தம் கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். யூனிக்கான சாரீஸ் இப்போ நிறைய கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுதாங்க பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் உங்களுக்கு டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்கிற கலெக்ஷன்ஸ். என்னடா இவ்வளோ ப்ரைஸில் காட்டுறேன்னு நினைக்காதீங்க. முகூர்த்தம் கலெக்ஷன் கண்டிப்பாக நீங்கள் அப்படி தான் வாங்குவீங்க. கண்டிப்பாக நம்ம அதுக்கும் கம்மியானா இன்னும் ஒரு டென்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் எல்லாமே வாங்குவோம் இல்லையா? அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க போய் பார்க்கலாம். கலர் கலராக பேஸ்டல் ஷேட்ஸ்லேருந்து டார்க் ஷேட் வரைக்கும் சூப்பரான சாரீஸ்லாம் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் நான் எடுக்கிறது நல்லா வைப்ரண்ட்டான ஒரு ரெட்டு வித் அழகான ஒரு ராமர் க்ரீன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கலெக்ஷன் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்களேன். கா ஒவ்வொரு கலெக்ஷனும் பார்க்கும்போது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக யூனிக்கான ஒரு கலருங்க, செம்மையாக இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, டென் தௌசண்ட்லேருந்து தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இன்றைக்கி காட்ட போகிறோம். ஃபுல்லாக சரியில் செம்ம அழகாக இருந்ததுங்க சாரி, வைப்ரண்ட்டான கலரில். ஸோ இந்த கலர் பாருங்களேன், ரொம்ப அழகாக இருக்குங்க. ஒரு பிங்க் வித் பர்பிள், ஜஸ்ட் உங்களுக்கு அழகாக இருந்துச்சுன்னு காட்டினேன். நம்ம முகூர்த்தம் சாரியே பார்க்கலாம். அடுத்தது பியூட்டிஃபுல்லான டார்க் ஒரு பிங்க், கேண்டி பிங்க்ல பார்த்தீங்கன்னா அட்டகாசமான கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு இல்லையா? ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க்கில் சிங்கிள் கலர் சாரிங்க, செல்ஃப் பார்டர். நீங்கள் இதுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் க்ரீனில் போட்டால் சூப்பராக இருக்கும். அடுத்தது பியூட்டிஃபுல்லான பீச் வித் பர்பிளில் செம்ம பியூட்டிஃபுல்லான கலெக்ஷனுங்க, அட்டகாசமாக இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் என்னன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருதுங்க. செம்மையாக இருக்குது. நல்ல பார்டர், நல்ல பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டர் உங்களுக்கு வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். ரொம்ப நம்ம வந்து முகூர்த்த சாரியை ஓவராக பிரித்து காட்டினா அதோட அழகு போயிடும் இல்லையா? அதனால நான் ரொம்ப பிரிக்கலைங்க. இது பார்த்தீங்கன்னா பக்கா உங்களுக்கு முகூர்த்தம் சாரி, நல்ல ரெட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். ஆல்மோஸ்ட் இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா டென் டு தேர்ட்டி தௌசண்ட் வரைக்கும் இருக்குங்க. அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நான் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நிறைய பார்த்தேன். அடுத்தது இந்த சாரி கோல்டு கலர் வித் ஒரு க்ரீன் கலர், டிஸ்டம்பர் க்ரீனில் அழகான கலருங்க. அந்த கோல்டு பாடியிலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு டிசைனும் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருது. செம்ம பியூட்டிஃபுல்லான சாரி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை, அந்த ப்ளூலேயே வந்துடும். அடுத்தது நீங்கள் பார்க்குறது கேண்டி பிங்க்ல செக்டு சாரிங்க, செம்ம சூப்பராக இருக்குது. நிறைய டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன், டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன். இது பார்த்தீங்கன்னா பீச்சில் ரெட் கலர் பார்டர், எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்களேன். பார்டர் மட்டுமே நம்ம ஆல்மோஸ்ட் நம்ம நீ வரைக்கும் வரும்னு நினைக்கிறேன். அழகான பீச் வித் ரெட்டில் அட்டகாசமாக இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான பிஸ்தா கிரீன் வித் மரூன் சாரிங்க, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருந்துச்சு. அடுத்தது ஒரு செல்ஃப் கலர் பார்க்க போகிறோம். அழகான பீச்சில் சில்வர் கலர் பார்டர் பாருங்களேன், செம்மையாக இருக்குங்க. இதெல்லாம் பயங்கர ரிச்சாக இருக்கும். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டாக ப்ளவுஸ் போட்டிங்கன்னா வேற லெவலில் இருக்கும், நல்ல ராயலாக தெரிவிங்க. செம்ம அழகான சாரீஸ் இருக்குங்க. எனக்கு எதை எடுக்கிறது எதை விடுன்னு தெரியல. அடுத்தது one of my favourite favourite saree அப்படின்னு சொல்லுவோம். ஃபுல்லாக எலிஃபென்ட்ஸ் போட்ட மாதிரி, அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடி பேட்டர்ன் எலிஃபென்ட்ஸ் மாதிரி. இந்த சாரீ நான் ஒரு ஷார்ட்ஸாக சீக்கிரமாக போடுவேன், நீங்கள் கண்டிப்பாக அதை பாருங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அடுத்தது இந்த சாரி பாருங்க, பிங்க், நல்ல கேண்டி பிங்க்ல பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அடுத்தது இது பாருங்க, முகூர்த்தம் கலெக்ஷன், நல்ல ரெட், வைப்ரண்டான ரெட்டு. ரெட்டு ஷேடுலேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குங்க. ஏன்னா பக்கா முகூர்த்தம் கலெக்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக ரெட்டு தானே, அதனால அது நிறைய ஷேட்ஸ் வச்சிருந்தாங்க. அடுத்தது யூனிக்கான இந்த பேட்டர்ன் பாருங்களேன். அந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு செக்டு பேட்டர்ன் வந்துடும். பாடி ஃபுல்லாக ஒரு பர்பிளில், பர்பிள் ஆர் வயலட்ல உங்களுக்கு டிசைன் வச்ச மாதிரி அழகான சாரி. பார்டரில் மட்டும் இந்த மாதிரி செக்டு பேட்டர்ன் கொடுத்து ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
அடுத்தது நீங்கள் பார்க்குறது பியூட்டிஃபுல்லான காம்பினேஷன் பீச் வித் ரெட்டில் செம்மையான சாரீங்க. செம்ம சூப்பராக இருக்குது. ஜரி பார்த்தீங்கன்னா கோல்டன் சில்வர் ஜரி போட்ட மாதிரி அழகான காம்பினேஷன் செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த எல்லோங்க, செம்மையாக இருக்குது. எல்லோ இல்லை க்ரீன். க்ரீனில் பார்த்தீங்கன்னா வைப்ரண்ட்டான க்ரீனில் உங்களுக்கு சில்வர் அண்ட் கோல்டன் ஜரி வச்ச மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது இது பாருங்க, இது அதை விட வேற லெவலில் இருக்குங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூ வித் உங்களுக்கு ஒரு க்ரீன் டிஸ்டம்பர் க்ரீனில் செக்டு பேட்டர்னில் உங்களுக்கு இருக்குது. ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷனுங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சுருக்காங்க. அடுத்தது பியூட்டிஃபுல்லான பீச்சிஷ் பிங்க்ல ரொம்ப அழகான ஒரு கலருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொடி பேட்டர்ன் போட்ட மாதிரி இருக்குது. அப்புறம் இது பாருங்க, இது வந்து ஒரு mild shade peach with red or maroon அப்படின்னு சொல்லலாம். செம்மையாக இருக்குது. நிறைய லைட் ஷேட்ஸ் இந்த அந்த ரோல பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லைட் ஷேட்ஸ் தாங்க. அடுத்து வைப்ரண்ட்டான க்ரீன் வித் ப்ளூ. அடுத்தது இதெல்லாம் பாருங்கள் பேஸ்டல் ஷேட்ஸ். இது எல்லாமே மைல்டு பேஸ் பேஸ்டல் ஷேட்ஸ் தான் நிறைய வச்சுருக்காங்க. அடுத்தது முகூர்த்தம் கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ரெட்டு மரூனு அந்த ரெட் ஷேட்லேயே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஷேட்ஸ் இருக்குது. அடுத்தது நீங்கள் ஒரு முகூர்த்தம் கலெக்ஷன் தாங்க பார்க்குறீங்க. ஒரு பீச் அண்ட் ஒரு ரெட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷனுங்க. டார்க் பீச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபுல்லாக உங்களுக்கு செல்ஃப் டிசைனில் அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு மரூன் கலரில் பெரிய பார்டர் போட்ட ஒரு சாரீ. ஸோ சூப்பராக இருக்குது. ப்ளவுஸும் உங்களுக்கு இந்த மாதிரி மரூனில் தான் வரும். ரொம்ப நல்லாயிருக்கு, யூனிக்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. ஸோ பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் அப்படியே அடுக்கி வச்சுருக்காங்க. இதில் எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு சாரீங்க. காஃபி ப்ரௌனில் ஃபுல்லாக சில்வர் ஜரியில் இருக்குங்க. அந்த கலரே தெரியாத அளவுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு சில்வர் ஜரியில் லாக் ஆயிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது சாரீ. பட் இதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அப்படியே திருப்பி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு கலர் இருக்குமோ மிக்சிங்கில் டபுள் கலர் நினச்சேன். பட் சிங்கிள் கலர் தாங்க. இதுக்கு வந்து கான்ட்ராஸ்ட்டாக நீங்கள் ராமர் க்ரீன் பிங்க் இதெல்லாம் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் வீடியோ எடுக்கும்போதே வெட்டிங் பர்ச்சேஸ் எல்லாம் போயிட்டு இருந்ததுங்க. ஜஸ்ட் உங்களுக்கு அந்த ஆம்பியன்ஸ் காட்டுறேன் பாருங்களேன். அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதாங்க ஃப்ரேமு. இதில் ப அப்படியே இதில் பார்த்தீங்கன்னா அழகாக உள்ளே போய் நம்ம எடுக்கிற மாதிரி வரும். ரொம்ப நல்லா இருக்குங்க சார். நிஜமாக எனக்கு அந்த செட்டப் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆம்பியன்ஸ் செம்மையாக இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கூட நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க, அந்த மாதிரி இருக்குது. ஒரு சைட் பாருங்கள், இந்த இதில் ஃபுல்லாக பேஸ்டல் ஷேட்ஸ் வச்சுருக்காங்க. ஒரு சைட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பிரைட் கலர்ஸ் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி பாக்ஸில் வச்சுருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தது இந்த காப்பர் சல்ஃபேட் ப்ளூ பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கொடி பேட்டர்ன் மாதிரி கொடுத்து ப்ளூ வித் பிங்க் சாரீங்க ஆக்சுவலாக அது. அடுத்தது நீங்கள் பார்க்குறது ஒரு க்ரீன் வித் மரூன் சாரீ. எவ்வளோ பெரிய பார்டர் பாருங்களேன், செம்மையாக இருக்குது. இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் பேட்டர்னுங்க, க்ரீன் வித் மரூன். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முகூர்த்தம்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி சாரீ. சூப்பராக இருக்குது, கலர் அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாம் முக்கியமாக சில்க் மார்க்குங்க. இது சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. இது வரைக்கும் நம்ம நிறைய ப்ரைஸ் வந்து ஹை ப்ரைஸில் பார்த்தோம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது, சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்து இது பாருங்க, கோல்டு கலர் அண்ட் ஒரு mango yellow and gold colour வச்ச மாதிரி சூப்பராக இருக்குங்க.
இது பார்த்தீங்கன்னா செவன்டீன் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். ஸோ இதில் இந்த ரோவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையவே வந்து கம்மியாக இருந்துச்சு. அடுத்தது இதெல்லாம் நீங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கெலாம் வாங்குறதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும். என்கேஜ்மெண்ட்டு, ரிசப்ஷன் இதுக்கெல்லாம் நீங்கள் வாங்கணுன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து இந்த க்ரீன் பாருங்கள், ஒரு மாதிரி ப்ளூயிஷ் க்ரீன் டபுள் ஷேட் இருக்கிற மாதிரி சாரீஸு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டீன் செவன்டீன் எயிட்டீன் அந்த ரேஞ்சில் வர சாரீஸுங்க. ஃபிஃப்டீன்லேருந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஃபிஃப்டீன்லேருந்து அப்படியே வரும். ஸோ அடுத்தது இது பாருங்கள், ரொம்ப யூனிக்கான சாரீ. இது வந்து ஒரு டிஷ்யூ சில்க்குங்க. அழகாக உங்களுக்கு மிக்ஸ்டு கலரில் உங்களுக்கு பெரிய ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா நல்லா ரிச்சாக தெரிவிங்க, ராயலாக தெரிவிங்க, முக்கியமாக கிராண்டாக தெரிவிங்க. பாஸ்டல் ஷேடு தான் இருந்தாலும் ரொம்ப கிராண்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சிக்ஸ்டீன் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் வருதுங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது நம்ம பார்க்குறது ஒரு பாஸ்டல் பிங்க் வித் உங்களுக்கு அழகான ஒரு கிரே பார்டருங்க. செம்மையாக இருக்குங்க. ஃபுல்லாக சில்வர் ஜரியில் அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்குறத விட கட்டும் போது இந்த சாரீ ரொம்ப ரிச்சாக தெரியும், ராயலாக தெரிவிங்க. ப்ளவுஸ் நீங்கள் கொஞ்சம் கிராண்டாக ஸ்டிச் பண்ணி வேர் பண்ணீங்கன்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்கும். அடுத்தது இந்த ப்ளூ பாருங்கள். ப்ளூ வித் உங்களுக்கு அழகான ஒரு ஸ்கை ப்ளூ வித் உங்களுக்கு நேவி ப்ளூவில் செம்மையாக இருக்குது. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது பாருங்கள், December green with maroon border. ரொம்ப க்யூட்டான சாரீஸ் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஏதாவது வெட்டிங் பர்ச்சேஸ் பண்ணுற ஐடியாவில் இருந்தால் கண்டிப்பாக சிவா டெக்ஸ்டைலில் ஒரு கிளிம்ஸ் வந்து பாருங்கள். கண்டிப்பாக நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிக்கும். புது ஆம்பியன்ஸ் அண்ட் புது கலெக்ஷன்ஸ் புதுசாக நிறைய அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்து சில்வர் ஜரியில் இந்த க்ரீ ப்ளூ வித் சில்வர் ஜரியில் பாருங்கள், மரூனில் சில்வர் ஜரி நல்ல காம்பினேஷனுங்க. ப்ளூ வித் மரூன் அப்படிங்கிறது டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்பினேஷன், அதிகமாக நம்ம பார்க்காத காம்பினேஷன். இந்த மாதிரி யூனிக்கான கலர்ஸில் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இப்போ வந்து நம்ம சிவா டெக்ஸ்டைலில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த சாரி பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது முகூர்த்தம் சாரிலேயே நல்ல ஒரு சில்லி ரெட்டில் பளிச்சுன்னு பார்த்து பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா, ரொம்ப அப்படியே என்ன சொல்றது, ரொம்ப ட்ரெடிஷ்னல் பேட்டர்னில் இருந்ததுங்க. ரொம்ப அழகா இருந்தது. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க. பட் ரொம்ப க்யூட்டாக இருந்தது. அடுத்தது ஒரு க்ரீன் கலர் பாருங்க, பிஸ்தா க்ரீனில் செல்ஃப் டிசைன் போட்ட மாதிரி சாரி. இதுக்கெல்லாம் நீங்கள் கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வேர் பண்ணீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம லாஸ்ட்டாக காட்டுறது எல்லாமே almost sixteen thousand five hundred ரேஞ்சில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்டீன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் இருக்குது. இதோட பார்ட் டூ வீடியோ நான் சீக்கிரமாக உங்களுக்கு அப்டே அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் அதை பார்க்கணும் அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye. அட ஒரு நிமிஷங்க, இன்னும் முடியல, இன்னும் ஒரு சாரி காட்ட வேண்டியிருக்கு. காட்டாமல் நான் பை சொல்லிட்டேன். இந்த ஒரு சாரியை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ட்ரெண்டியான கலெக்ஷன், அழகாக இருக்குல்லங்க. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.